சீர்காழி அருகே மாதானம் முத்துமாரியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள மாதானம் கிராமத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இங்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு துண்டு துண்டுகளாக வெட்டி போடப்பட்ட புளிய மரங்கள் மீது மீண்டும் துளிர்த்து மரமாக வளர்ந்து இன்று கம்பீரமாக காட்சி தருகிறது. இந்த மரமே இந்த கோவிலின் தல விருட்சமாக இருந்து வருகிறது. இந்த கோவிலில் வருடந்தோறும் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையன்று நடைபெறும் தீமிதி திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். தமிழகத்தில் உள்ள அம்மன் கோவில்களில் இங்கு நடைபெறும் தீமிதி திருவிழாவில் தான் அதிக எண்ணிக்கையில் பக்தர்கள் கலந்து கொண்டு தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். இந்த வருடத்திற்கான தீமிதி திருவிழா ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையன்று நடைபெற்றது. விழாவையொட்டி அம்மனுக்கு பல்வேறு நறுமணப் பொருட்களால் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மாலையின் காப்பு கட்டி கொண்ட சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அருகிலுள்ள புதுமன்னி ஆற்றில் நீராடி காவடி கரகம், பால்குடம் எடுத்து வந்து அம்மன் கோவிலில் அருகே உள்ள தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் பக்தர்கள் பாடை கட்டி இழுத்ததும் கால், கை உள்ளிட்ட உருவ பொம்மைகளை வாங்கி வைத்தும் மாவிளக்கு மற்றும் பொங்கல் வைத்தும் அங்கு பிரசாதம் செய்தும் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர். விழாவில் தமிழகத்தின் பல மாவட்டங்களிலிருந்தும் வந்து சுமார் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் தருமை ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பிரம்மச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் மயிலாடுதுறை மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமையான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தீயணைப்பு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவையொட்டி சிதம்பரம் மற்றும் சீர்காழியிலிருந்து மாதானத்திற்கு சிறப்பு அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டன. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் நடராஜன் மற்றும் விழா குழுவினர், கிராம மக்கள் சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர்.